தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உளவுத்துறையிடம் சிக்கிய சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ்நாடோட உளவுத்துறை எப்படி இருட்டிலிருந்து கூட குறிப்பெடுக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான காணொலி தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இவர்கள் குறிப்பு எடுப்பதன் மூலமாக கட்சியில் இருப்பவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கூட்டத்தில் அவங்க பேசும்போதும் இவர்கள் குறிப்பெடுத்து வைப்பதுங்கிறது உடனே அங்கே என்ன பிரச்சனை நடக்குதோ அதற்கு இவர் இப்படி பேசியது சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் கேட்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையை, அதாவது மக்களோட பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்து அது பூதாகரமாக வெடிக்கவோ அது வரைக்கும் பொறுத்துட்டு இருப்பாங்க. அந்த விஷயம் பூதாகரம் ஆகும்போது பட்டுன்னு இதில் நீங்கள் இந்த வருஷத்தப்ப இந்த நேரத்தில் போட்ட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேசியவாதத்தை எதிர்த்து பேசியிருக்கீங்க, அதாவது மக்களை எதிர்த்து பேசியிருக்கீங்க, அரசை எதிர்த்து பேசியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது தான் இந்த உளவுத்துறை வேலையாக இப்போது பார்க்கப்படுது. முதல்ல உளவுத்துறை எடுத்த அந்த குறிப்புக்கான காணொலி இணையத்தில் வைரலாக பரவுது சொன்னல, அந்த காணொலியை பாருங்கள்.
சாட்சின்னு சொல்லிக்கிறிய, என்னத்தை இந்த மண்ணில் நீ சாதனை செஞ்சிருக்கிற, நீ என்னத்தை செஞ்சிருக்கிற? பெருமைக்குரிய உறவுகளே, தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு இழிவான அழிவுகரமான திட்டங்கள் அந்த மண்ணில் செய்து கொண்டிருக்கிறது திமுக. அப்படிப்பட்ட அந்த திமுகவை இந்த மண்ணில்
இதை பார்க்குறப்ப உங்களுக்கு நிச்சயம் சிரிப்பாக தான் இருந்திருக்கும். ஆனாலும் கூட இப்படிலாம் உட்காந்து குறிப்பெடுக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லாத கட்சின்னு சொல்லப்படுகிற நாம் தமிழர் கட்சி இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்குங்கிறது இதன் மூலம் தெரிய வருது. சீமான் அவர்கள் பேச்சை யாரும் கண்டுக்காமல் இருந்த காலம் போய் அனைத்து மீடியாக்களும் அவரோட இன்டர்வியூக்காக காத்துட்ருக்க காலத்தை அவரே தான் உருவாக்கியிருக்காருன்னு நம்ம சொல்லணும். இதில் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. காரணம் என்னென்னா, யாருமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய அந்த திராவிட இயக்கங்கள்லாம் இருக்கும்போது அதை எதிர்த்து பேசுறதுக்கு நான் இறங்குறேன் அப்படின்ட்டு ஒருத்தவர் இறங்கி முழுக்க முழுக்க வெறும் வார்த்தையால் மட்டும் கிடையாது, அதே இடத்துல நின்று தமிழ் தேசியம்ங்கிற எதிர்கருத்த வாதத்தை வச்சு அதை முழுக்க முழுக்க ஒரு சாதி அரசியல், அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி பல பேரும் இதே மாதிரி தமிழ் தேசியத்தை தூக்கிட்டு திரிஞ்சாங்க, கடைசியில் திராவிடத்துக்கிட்ட தான் வந்து நின்னாங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரையும் சொல்லியிருந்த அத்தனை பொய் புரட்டுக்கள் எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா மூட்டை கட்டி தூக்கி குப்பையில் போடுற மாதிரி இன்றைக்கி தமிழ் தேசியம்ங்கிறத ஒரு மிகப்பெரிய அளவில் கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கே அந்த பெருமையை சாரும். அந்த வகையில் தொடர்ச்சியாக இதே மாதிரி நடக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு கூட்டத்துக்கும் அவர்கள் குறிப்பெடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த உளவுத்துறை கடைசியாக என்ன தான் செய்யுதுங்கிறத நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உளவுத்துறை கண்காணிக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களும் வளர்ந்திருக்காங்கிறத மறுக்க முடியாத ஒரு விடயமாக தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.